ஆம் சாமி தம்பி நாங்கள். எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. தூய்மை பணியாளர், தூய்மை பணியாளர்களை தூய்மை பணியாளர்கள், தூய்மை பணியாளர்களை நிரந்தரப்படுத்தி, நிரந்தரப்படுத்து, தப்பாக செய்கின்ற, தப்பாக செய்கின்ற அப்பாவே, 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 அப்பாவே. நாறுதே, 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 நாறுதே. திராவிட மாடல் நாறுதே, திராவிட மாடல் நாறுதே, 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 நாறுதே. சமூக நீதி நாறுதே, சமூக நீதி நாறுதே. பட்டியல் மக்கள், பட்டியல் மக்கள், பட்டியல் மக்கள், பட்டியல் மக்கள். வெடு கிடங்கை போன்றவர்கள் நாங்கள், வெடி கிடங்கை போன்றவர்கள் நாங்கள். பட்டியல் மக்கள், பட்டியல் மக்கள், பட்டியல் மக்கள்.
அதுதான் சார், நீங்க இந்த இவ்வளவு நாள் நாங்களும் பொறுமையா எதுக்கு நீங்க நாங்க அரெஸ்ட் ஆகிறோம்ல, நீங்க எதுக்கு கிரியேட் பண்ணிட்டு
வாரமா நிக்கிறேன் சார், பெருசா நிக்கிறேன்.
நாங்க கோரிக்கை தான். அதாவது பொதுமக்கள் இருந்து பண்ண கூடாது. நம்ம இல்ல, இங்க பாருங்க, இல்ல இங்க பாருங்க, ரோட்ல அப்படியே கூட அப்படியே கொஞ்சம்
நாங்க எங்கேயுமே
அதை கேக்குறேன். நீங்க இங்க வந்து நாங்க அவங்க
சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க.
ஒரு குப்பை கூட எடுக்கல, நாரிட்டு இருக்கு. யூடியூப் திறந்து பாருங்க, ஒரே நாத்தமா நாரிட்டு இருக்கு. சென்னை ஃபுல்லா பொதுமக்கள் ஃபுல்லா நாரிட்டு இருக்காங்க.
கோஆபரேட் பண்றேன் சார்.
இதுக்கு மேல போக போன ஏற்கனவே ரொம்ப பின்னாடி போயிட்டோம். இன்னும் நாங்க போயிடுறோம். நான் உங்களுக்கு சேர்த்து
அதனால தான் சொல்றோம், டிராஃபிக் வந்து இம்பார்ட்டன்ட் ஜிஹெச் இருக்கு நமக்கு, அதுக்கு கோஆபரேட் பண்ணுங்க. உங்களை நாங்க எங்கேயும் சொல்ல வேண்டாம், ஒரு ஓரமா நில்லுங்க. டிராஃபிக் நம்ம ரெகுலேட் பண்ணணும் இல்லையா, அதை நம்ம தடுக்கவே கூடாது. எங்க சொன்னா நீங்க அக்செப்ட் பண்ணி போயிட்டா பரவாயில்ல, வராது வராது நான் தப்பா எடுத்துக்காதீங்க. நான் தான் எலக்ட் ஆஃபீஸர் இல்லையா, நான் தானே டிசைட் பண்ணணும். நீங்க கோஆபரேட் பண்ணணுமா இல்லையா?
நீங்க சொல்றது முப்பது பேர் நிக்கிற இடத்துல ஒரு முந்நூறு பேர் நின்னா கொஞ்சம் ஃப்ரீயா எங்களை விடுங்க, ரொம்ப ஃப்ரீயா விடாதீங்க. இல்லம்மா, இங்க பாருங்க எப்படி நிக்கிறோம் பாருங்களேன்.
அதான் தள்ளி நில்லுங்க.
ஏங்க, இது ஃபுல்லாவே போராட்டக்காரர்கள் தான் இருக்கிறாங்க. இங்க மட்டும் இல்லைங்க, கவனிங்க, இங்க மட்டும் போராட்டக்காரர்கள் இல்ல, ஃபுல்லாவே போராட்டக்காரர்கள் தான் இருக்காங்க. கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி நில்லுங்க.
அமைச்சரே, அறநிலைத்துறை அமைச்சரே, வேலை என்ன வேலை? ரிப்பன் பில்டிங்ல என்ன வேலை? எங்க போனா எங்க போனா மாண்புமிகு மாண்புமிகு அமைச்சரே நேருவே, எங்க போனா எங்க போன எங்க போன எங்க போன தூண்டி விடாத தூண்டி விடாத அமைதியான போராட்டம், அற வழியில் போராட்டம். பூர்வக்குடி மக்களை, பூர்வக்குடி மக்களை, பூர்வக்குடி மக்களை, பூர்வக்குடி மக்களை வஞ்சிக்காதே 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 வஞ்சிக்காதே. எங்கள் தந்தை பெரியாரோ, எங்கள் தந்தை பெரியாரோ, புரட்சியாளர் அம்பேத்கரோ, புரட்சியாளர் அம்பேத்கரோ, பெற்று தந்த உரிமைகளை, பெற்று தந்த உரிமைகளை, பெற்று தந்த உரிமைகளை, பெற்று தந்த உரிமைகளை பறிக்காதே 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 பறிக்காதே. திராவிட மாடலே, திராவிட மாடலே, பறிக்காதே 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 பறிக்காதே. ஐயையோ ஐயையோ.
வெடித்தால் தாங்க மாட்டாய், எச்சரிக்கை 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 எச்சரிக்கை. தூய்மை பணிகள் தூய்மை பணியாளர்களை நிரந்தரப்படுத்தி நிரந்தரப்படுத்தி தப்பாக செய்கின்ற தப்பாக செய்கின்ற அப்பாவே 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 நாறுதே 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 திராவிட மாடல் நாறுதே திராவிட மாடல் நாறுதே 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 சமூக நீதி நாறுதே சமூக நீதி நாறுதே. பட்டியல் மக்கள் பட்டியல் மக்கள் பட்டியல் மக்கள் பட்டியல் மக்கள் வெடு கிடங்கை போன்றவர்கள் நாங்கள் வெடி கிடங்கை போன்றவர்கள் பட்டியல் மக்கள் பட்டியல் மக்கள் பட்டியல் மக்கள்.
அதுதான் சார், நீங்க இந்த இவ்வளவு நாள் நாங்களும் பொறுமையா எதுக்கு நீங்க நாங்க அரெஸ்ட் ஆகிறோம்ல, நீங்க எதுக்கு கிரியேட் பண்ணிட்டு
வாரமா நிக்கிறேன் சார். நான் கோரிக்கை தான், கோரிக்கை தான். அதாவது பொதுமக்கள் இருந்து பண்ணக்கூடாது. நம்ம நாங்க எங்கேயுமே இடைஞ்சல் இல்ல. இங்க பாருங்க, இல்ல இங்க பாருங்க, ரோட்ல அப்படியே ரோட்ல அப்படியே கொஞ்சம்
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.